ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ரகுராமுக்கு தக்க பதிலடி கொடுத்து கதிர் வந்து மாஸ் காட்டிட்டாப்லன்னே சொல்லலாம். தனாவோட சேர்ந்து வாழ்கிறத உங்களால் தடுத்து நிப்பாட்ட முடியாது, உங்கள் ஆசீர்வாதத்தோடு நாங்கள் சேர்ந்து வாழ்கிறத தடுக்க முடியாது மாமா அப்படின்னு சவால் விடுறாப்புல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா உங்களுக்காக தான் போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரகுராம் வந்து கோவப்பட்டு கத்துறாங்க, இவன் தேவையில்லாமல் மாற்றி பேசுகிறான், இது எனக்கு சரியாக படலை, விருப்பப்பட்டு தாண்டா கையெழுத்து போட்ட, எதுக்காக இப்போ வந்து மாற்றி பேசுகிற அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் மேலே உட்காந்துருக்க நீதிபதி அம்மா வந்து சொல்கிறாங்க, எதுக்காக வந்து நீங்கள் இப்போ சத்தம் போடுறீங்க, அப்போ வந்து உங்கள் பொண்ணுக்கு வந்து நீங்கள் உங்களோட விருப்பத்தை தான் வந்து அவள் சொல்கிறாளா அப்படின்னு சொல்கிறப்ப, ஏமா உங்கள் அம்மா அவங்க அப்பானால தான் நீ வந்து இப்படி க கதிரை பிடிக்கலையா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் அப்பாவுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது, என் பரிபூர்ண சம்மதம், எனக்கு கதிரை வந்து விவாகரத்து செய்கிறதுல மனப்பூர்வமாக சம்மதம் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, அந்த சமயத்தில் தான் கரெக்டாக நீதிபதி அம்மா வந்து கேட்குறாங்க கதிர்கிட்ட, நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரகுராமா வந்து உட்கார சொல்லிவிட்டு இங்கே வந்து கேட்டோன்னே இவர் வந்து சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி கதிர் வந்து எனக்கு தனா தான் மனைவியாக இருக்கணும், இந்த ஜென்மம் இல்லை எல்லா ஜென்மத்துலேயும் இவ தான் இருக்கணும், இவளை வந்து கடைசி வரைக்கும் நான் மனசார காதலிக்கிறேன், அவள் கூட சேர்ந்து வாழணும்னு தான் நான் மனசார விருப்பப்படுறேன், எங்களை வந்து பிரிச்சிடாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே இந்த பக்கம் மேலே இருக்கிறவங்க அவங்க அதிரடியாக சொல்லிடுறாங்க, ரெண்டு பேரும் வந்து வேண்டாம் பிரியணும்னு முடிவு பண்ணிட்டா இதில் பிரச்சனை இல்லை, ஆனால் ஒருத்தர் வந்து ஆசைப்பட்டு சேர்ந்து வாழணும்னு கேட்குறாங்க, இப்போ தான் கல்யாணம் ஆகிருக்குங்கும்போது வந்து இன்னொரு மூணு மாதமோ இல்லை ஆறு மாதமோ சேர்ந்து வாழுங்க, அதுக்கப்புறமா எதுவாக இருந்தாலும் முடிவு பண்ணிக்கலாம், இப்போதைக்கு வந்து இதுதான் முடிவு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் வெளியில் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா கடைசி நேரத்தில் வந்து இப்படி பண்ணிட்டா என் பொண்ணை வந்து நீ ஏற்றுப்பான்னு நினச்சிக்கிட்டு இருக்கியாடா, நான் இருக்கிற வரைக்கும் என் பொண்ணு வந்து வாழ்க்கையை காப்பாற்றாமல் நான் விட மாட்டேன் உன்கிட்ட இருந்து அப்படின்னு வந்து இந்த பக்கம் ரகுராம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தனா வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து சொல்கிறாங்க, மாமா கேட்டுக்கங்க, அவசரப்பட்டு முடிவு பண்ணாதீங்க, தனா மனசில் நான் இருக்கேங்கிற விஷயம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போயிடுச்சு, இதுக்கப்புறமும் அவளை வந்து கைவிட்டுட்டு போகிறதுக்கு நான் ஒன்றும் கோலை கிடையாது, நிச்சயமாக வந்து என் தனாவோட மனசில் நான் மனசார இருக்கேங்கிற விஷயத்தை வந்து என் காதலை வந்து உங்களுக்கு தனா விரும்புகிறத புரிய வச்சுட்டு நான் இன்னும் மூணு மாதத்துக்குள்ளே உங்கள் ஆசீர்வாதத்தோடு அவ கூட சேர்ந்து வாழலை, என் பேர் கதிரவன் கிடையாதுன்னு மாஸ் காட்டிடுறாங்க. அதையும் பார்த்துடலாம் நீயா நானா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அழைச்சிட்டு போயிடுறாங்க. அழைச்சிட்டு போனதுக்கப்புறமா வந்து இந்த பக்கம் மாயா வந்து கேட்குறாங்க, கதிர் நான் கூட நினச்சி கூட பார்க்கல, அது தனா தான் வந்து முடிவை வந்து சொல்லிடுவான்னு நினச்சா நீ வந்து கடைசியில் வந்து மாஸ் பண்ணிட்ட போ அப்படிங்கிறப்ப, பின்ன தனா வந்து என்னை காதலிக்கிறான்னு வந்து தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமும் விட்டு கொடுத்தேன்னு வச்சுக்க, ஏன் நீ சொன்ன மாதிரி நான் கோழை ஆகிட மாட்டேனா, அவளுக்காக நான் இது கூட செய்யலைன்னா நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு க கார்த்திகிட்டேருந்து காப்பாற்றினதுக்கு வந்து அர்த்தமே இல்லாமல் போயிடும்ல அப்படின்னு சொல்கிறப்ப சபாஷ் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பக்கம் வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. வீட்டுக்கு கிளம்பி வந்ததுக்கப்புறம் பத்மாவும் பார்வதியும் சரி ரொம்ப சந்தோஷத்தோடு இருக்காங்க. தனா என்ன ஆச்சு அண்ணா சொல்லுங்கண்ணா, வா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சா, இனிமேல் அவன் கதிர் வீட்டுக்கே வரமாட்டான் அப்படின்னு கொடுத்தாச்சா, எல்லா ரெண்டு பேரையும் பிரித்து விட்டாச்சா அப்படிங்கிறப்ப இந்த பக்கம் மாயாவும் சரி கதிரும் சரி செம மாதம் வராங்க. வந்தது மட்டும் இல்லாமல் மாயா வந்து சொல்கிறாங்க, அது எப்படி நாங்கள் இருக்கிறப்ப வந்து பிரிக்க விட்டுருவோம், ரெண்டு பேரையும் சேர்ந்து வாழ்கிறதுக்கு வந்து இன்னும் டைம் கொடுத்துருக்காங்க, அதனால் வந்து கதிர் இங்கே தான் இருப்பான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே நியாயப்படி வந்து அண்ணா இவன்லாம் வந்து நம்ம வீட்லேயே இருக்கக்கூடாது, முதல்ல வந்து வீட்டை விட்டு துரத்தி விடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயா வந்து சொல்கிறாங்க, அப்படிலாம் அவசரப்பட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி முன்னாடி மாதிரிலாம் தள்ளி விட முடியாது. இப்போ அவங்களே சொல்லியிருக்காங்க ரெண்டு பேரும் வந்து மனசை விட்டு பேசணும், புரிஞ்சுக்கணுன்னா என்ன அர்த்தம், ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தான் இருக்கணும், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து செய்ய முடியாது அத்தை அப்படின்னு பத்மாவுக்கு செம்மையாக பல்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லலாம் நம்ம மாயா. உடனே ரகுராம் வந்து அது எப்படி நடக்குதுன்னு நானும் பார்த்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு ரகுராம் வந்து கோச்சிட்டு போயிடுவாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து தனா கிட்ட வந்து மாயாவும் சரி ஜானகியும் ரெண்டு பேரும் தனியாக வந்து கூப்பிட்டு பேசுவாங்க. அம்மா என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆமாம் நான் உங்ககிட்ட அவ்வளோ தூரம் சொன்னேன்ல, நீ வந்து மனசார வந்து அந்த இடத்துல வந்து சொன்னேன்னா நிச்சயமாக உங்கள் அப்பா வந்து உன்னை ஏற்றுப்பாங்கன்னு, அப்படி இருந்து நீ எதுக்காக சொல்லாமல் விட்ட அப்படின்னு கேட்குறாங்க. கேட்குறப்ப தான் வந்து தனா வந்து இந்த மாதிரி வந்து கார்த்திக் வந்து ஒரு லெட்டரை கொடுத்தான், அந்த லெட்டரில் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் எழுதிருந்துச்சு, அதனால தான் என்னால் வந்து இப்படி பதில் பேச முடியாமல் மாட்டிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் கோவப்படுறாங்க மாயா. இது எப்போ நடந்துச்சு எங்களுக்கு தெரியாமல் அப்படிங்கிறப்ப காலையில் நான் அப்பா கூட கோயிலுக்கு போயிருந்தேன்ல, அந்த சமயத்தில் தான் இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்து ஒரு சின்ன பொண்ணு வந்து கொடுத்துச்சு, அதில் இது மாதிரி எழுதியிருக்கு அப்படிங்கிறப்ப நிச்சயமாக அந்த கார்த்திக் வந்து பாத்தியா இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டே அவன் இங்கே தான் எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கான், நான் நீ ஒன்றும் கவலைப்படாத, அவனுக்கு வந்து கூடி சீக்கிரம் நான் அவனை பிடிச்சிட்டேன்னு வச்சுக்கோங்க, இந்த பிரச்சனை எல்லாமே சரியாக போயிடும், கதிர் மேலே விழுந்த பழியும் போயிடும். அதுக்கப்புறமா கொஞ்சம் நாளாக நாளாக வந்து கதிரை வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சிருவாங்க மாமா. அது வரைக்கும் நம்ம மொதல் வேலையை வந்து இவனை பிடிக்கிறது தான் மொதல் வேலை, இந்த புவனேஸ்வரி வந்து மேற்கொண்டு வேற வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பா அப்படின்னு சொல்கிறப்ப, விடு நீ இனிமேல் வந்து அந்த கார்த்திகை பற்றி கவலைப்படாத, அவனுக்கு வந்து நான் வந்து ஒரு திட்டத்தை போட்டு அவனுக்கு வந்து முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து ஒரு யோசனை யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கதிர் வந்து எப்படியாவது தனாவோட மனசை வந்து இடம் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணலாம், அவன் மனசை மாற்றுறது அப்படின்னு யோசிக்கிறாங்க. ரூமுக்கு வராங்க. அதோட முடியுது எபிசோட்.